சக்தி இல்லாமல் வரம் கொடுத்தால்
அமைதி அமைதி சைலே. அம்மா கொஞ்ச நேரம் பேசாதீங்கம்மா.
அந்த வரமாகப்பட்டது பலிக்காது.
வலிக்காது.
வரத்தை பெற வேண்டும் என்றால் மலையாளம் சென்று பகவதி இடத்துல வரத்தை பெற்றுக் கொண்டு திருத்தான் ஈசன்.
ஈசன் மலையாளம்.
ஓடி வந்தோம் கைலாயம் விட்டு மலையாளம். இந்த மலையாள பகுதியை நாங்கள் வேண்டி வணங்கினோம்.
வணங்கினோம்.
வேண்டிய பிரகாரம் அனைத்து வரங்கள் அள்ளி கொடுத்தால் உலகால நாயகி ஊர் போற்று முத்தமி இந்த முத்துமாரி அம்மன்.
நாயகி முத்தமி முத்து மாரியம்மன்.
ஆனா வரத்தை கொடுத்தாலும் தவிர இந்த வரத்துக்கு பொருளை கேட்டால் இந்த சக்திக்கு தெரியல.
தவிர கேட்டா தெரியல.
வரத்தினுடைய மகிமை கேட்டால் உங்களுக்கு ஒன்றுமே புரியல.
புரியல.
இந்த முத்துமாரியம்மன் உத்தமியா இருந்திருந்தா இவள் கொடுத்த வரத்தின் பொருளை கூறியிருப்பா.
இருந்திருந்தா ஆமா.
இந்த முத்துமாரியம்மன் பத்னியா இருந்திருந்தா இவள் கொடுத்த வரத்தின் மகிமையை எடுத்து உரைத்திருப்பா.
ஆமா.
இவள் என்ன உத்தமியா?
சைலண்ட்.
கிடையாது.
கிடையாது.
இந்த முத்துமாரியம்மன் உத்தமி கிடையாது.
கிடையாது.
இந்த முத்துமாரியம்மன் பத்தினி கிடையாது.
கிடையாது.
எப்பேற்பட்டவன் ஒரு கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய காம சுகத்திற்காக போடப்படுற நெத்திக்கண்ண பாரவர் காமத்திற்காக நெத்திக்கண்ண பச்சை செவடியா.
எப்படி சுகத்திற்காக பாராம
கவலா சைலன்ஸ், அமைதி அமைதி அமைதி, சைலன்ஸ், பேசாதீங்க. கவலா தேவையா
தாலி அறக்கம்.
வாடா, இங்க வா.
அப்படியே போடா, அப்படியே போடா.
வர முடியாதா? நான் இருக்கும் வரை நீ பயப்படக்கூடாது.
நீ என் கூட வச்சா பயமா வைக்குது. அப்படியே
இந்த உலகத்திலே வரம் பெற்றவன், வரம் பெற்றவன்.
நாயப்பா பாத்துல உங்க தம்பி வார்த்தை வீது பறக்குது. ஆனா இந்த ஊராரு மட்டும் கொஞ்ச நேரத்தை பிடிக்கல. உன் குடும்பம்
வாடா,
அப்படியே நேரா தூக்கி சுடுகாத பத்துட்டு போகும்.
எங்கதையா? வா, வாடா, வரலாம்,
தைரியமாச்சா? நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
வா, வரலாம்.
தைரியமா நாளே உன்ன மாதிரி பாய்தான் இருக்கிற இறங்கி வரத்துக்கு சிங்கம்.
நான் அடட.
ஆமா,
இந்த நித்யானந்தா சாமியார் மேல என்னால காட்டக்கூடாது.
நீ சொல்லாத, எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
இங்க வா, இங்க வா,
நித்யானந்த சாமி எந்த கோட்டை போட்டுக்கிறாரு?
இங்க வாடா, வா.
பயந்தா ஐயோ சிரிக்காத, எனக்கு பின்னாடி சில்லுன்னு இருக்குது.
வேண்டாம்.
அப்படியே நீ அடிக்க அடிக்க சூடு ஆகுது.
இந்த உலகத்தில் இவளை பார்த்து காமத்திற்காக நித்திக்கணும். என்னடா
நீதான் வாயமுறை சொல்லிட்டு அப்படின்னு பேசுவாங்க. அப்படியே விட்டு வச்சுக்க. நீதான் வாயமுறை சொல்லிட்டு அப்படின்னு பேசுவாங்க.
அப்ப வாய முறானா வாய முடிக்கும்.
ஆமா, கேப்ப ஓடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், ஏத்துருவேன், சாப்பிடுவேன்.
நான் என்ன சொன்னாலும் கேப்ப. ஓடுறானா, ஓடிடுறானா, உட்கார்றானா, எழுந்துறானா, சாப்பிட்றானா, நான் செத்தா
நான் என்ன சாப்பிடணும்?
நான் எது சாவனா?
நாரையன் தம்பி பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு இருப்பா.
ஏன் தாலி என்ன கிடக்குது? என்ன இப்பதான் ஒரு தம்பு போட தாலி அறுத்து போறது கட்டுறதுக்கு ஆளா இல்ல?
யாரா கத்து
கம்பெனி ஓனர் இருக்கிற கட்டுவாரு, பொட்டில் வகை பாரு கட்டுவாரு.
கட்டுவாரு கட்டுவாரு.
இப்ப நான் 600 ரூபாய் கட்டமா நான் போய் 3 முச்சு போட்டு வர போறேன்.
சரியா?
அம்மா
இந்த உலகத்தில் ஆத்தாளுக்காக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மாபெரும் திருவிழாவை செய்றாங்க.
செய்யறோம்
மாரியாத்தா, காளியாத்தா, தண்டு மாறி, முத்து மாறி, இவளை போல எத்தனையோ செவியா மாறி.
முத்து மாதிரி
உசாரா உசாரா இருப்பா. எட்டி எட்டி பேசு, எட்டின்னு பேசுப்பா.
உசாரா அப்படியே
இப்படி அவதாரங்கள் 1008, சிறப்பு 108.
யோசிச்சாச்சா?
அதிலே ஒரு அவதாரம் இந்த கிராமத்தில் விட்டிருக்கக்கூடிய முத்துமாரியம்மன்.
டேய் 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 சைலண்ட் சைலண்ட்.
சைலன்ஸ். ஆமா, தொடர் நாடகமா இருக்குதுமா.
ம் ம் ம்.
அடி வயிற்றுல இருந்து காத்துறோம். ராத்திரி சாப்பிட்ட சாப்பாடு கூட வந்து நேற்று தெரியல. தொடர் நாடகமா இருந்தா நீங்க ஒரு நாளைக்கு பேசிட்டு போயிடுங்க, நாங்க தினமும் கத்தணும்.
உசாரா அப்படியே
இந்த உலகத்தில் ஆத்தாளுக்காக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மாபெரும் திருவிழாவை செய்யறான்.
செய்டா பார்த்து
நம்முடைய ஆத்தால பார்த்து தகாத வார்த்தை பச்சை செவடியான்னு சொல்றானே, இவன் உருபடுவானா, விளங்குவானா, வீடு போய் சேருவானா, சேர மாட்டானோ
பாரு. இல்ல இந்த ஊரு சுடுகாட்டுல பச்சிருவாங்களோ?
அப்படின்னு யார் சொல்ற?
நான் சொன்ன
அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையா, நீ தயாராகிற எப்படி நினைப்பாங்க? இவருடைய ரத்தினத்தை சொல்லியாக வேண்டும்.
சொல்லணும்.
இந்த உலகத்தில் எப்படி தோன்றினார்?
எப்படி
இன்று பெண்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு முறை மாதவிடாயில் ஆதுபட்டு விடுகிறார்களே, காரணம் என்ன?
என்ன
ஆதியில் இவள் காமத்திற்காக நெற்றி கண்ணை கொடுத்துதான் வந்த வெண்ண.
மேன எப்படி?
இந்த உலகத்தில் இவள் எப்படி தோன்றினா? கிரேதா, திரேதா, துவாபுரி, கலியுகம், இப்படி சொல்லக்கூடிய நான்கு யுகம்.
ஆமா, கலியுகம், நான்குகம், என்னிகம், கலியுகம்,
இப்பொழுது நடப்பது என்ன யுகம்? கலியுகம். இந்த கலியுகத்திலே கல் தான் கடவுள். இந்த கள்ளத்தான் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சில யாகங்களை அமைத்து மாபெரும் திருவிழாவை செய்றாங்க.
கடவுள் கூடி செய்யறாங்க.
கிரேதா, திரேதா, துவாபுரி, கலியுகம், இந்த நான்கு யுகங்களுக்கு முன்னால் ஓர் யுகம் இருந்தது.
ஆமா, கலியுகம் முன்னால் இருந்தது.
அது என்ன யுகம்?
என்னிகம், மணியுகம்.
அதுதான் மணியுகம். அந்த மணியுகம் எப்படி காட்சி தந்தது?
எப்படி?
ஒரே மண்மேடா காட்சி தந்தது.
சரி, கருத்து ஓடுறான் வெடித்து
மண்மேடா காட்சி தரும் தருணத்திலே மணியுகமாகப்பட்டு ஒரு நாள் படார் என்று வெடித்து ஆகாயம் பாதியாகும், பூமி பாதியாகும், இரண்டு பிளவாக பிளந்தது.
பாதியாகும் பிளந்தது.
ஆனா ஓங்கார சக்தியால் இந்த முத்துமாரியம் எப்படி தோன்றினார்?
எப்படி?
கரத்திலே திரு சூலத்தை ஏந்தி கொண்டு பம்பை, உடுக்கை, ஈட்டி, வாள், அக்னி இப்படிப்பட்ட ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு நெற்றி கண்ணோடு உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணத்தோடு இவள் பிறந்தார்.
கொண்டு உடுக்கை, ஈட்டி, வாள் கொண்டு கண்ணோடு
எப்படி?
எப்படி பிறந்தால்?
நிர்வாணத்தோடு.
உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணத்தோடு பிறந்தாள். இன்று பிறக்கும் குழந்தைக்கு ஆடை இருக்கிறதா?
இல்லைம்மா.
காரணம் என்ன?
என்ன?
ஆதியில் இந்த அம்மன் தோன்றும் போது உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணத்தோடு பிறந்தார்.
பிறந்தாங்க.
ஆகையால் இன்று பிறக்கும் குழந்தையும் அதே போல் பிறக்கிறது.
பிறக்கிறது.
இப்படி தோன்றியவள் உலகை சுற்றி பார்த்தால் செடி கொடி மரம் எந்த உயிரினம் கிடையாது.
பார்த்தாங்க. கிடையாது.
இவளுடைய சக்தியால் செடி கொடி மரம் இப்படிப்பட்ட உயிரினங்களை படைத்து இவளை போல் ஆடை இல்லாமல் பெண்களை படைத்து ஓர் யுகமாக ஆட்சி புரிந்தார்.
படுத்து படுத்து சரி.
ஓர் யுகம் என்றால் என்ன?
என்ன?
1000 ஆண்டுகள் இந்த முத்துமாரியம்மனாகப்பட்ட ஆட்சி புரிந்து வந்தார்.
வந்தாங்க.
உடல் அயற்சியானது.
ஆனது காரணமாக அமர்ந்தாங்க.
உடல் அயற்சியின் காரணமாக வட்டப்பார் மீது சென்று அமர்ந்தார். அமர்ந்தவன் சும்மா இருந்தாலும் உடல் அயற்சியின் காரணமாக இவள் மீதில் இருந்து வியர்வையாகப்பட்டது பெருக்கெடுத்து சுரந்தது.
திறந்தது.
இந்த வியர்வையை இவருடைய கரத்தால் நெற்றிலிருந்து துடைத்தார்.
துடைத்தாங்க.
துடைத்த உடனே வியர்வையாகப்பட்டது பூமியிலே கீழ் விழுந்து ஆற்றிலே வெள்ளத்தோடு வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது.
வீழ்ந்து ஓடிக்கொண்டது.
அந்த ஆறிலே இரண்டு உயிரில்லாத பாசிகள் எப்படி அலையோடு அலையாக தவழ்ந்து தவழ்ந்து சென்று கொண்டிருந்தது.
ஆசிரியர் எப்படி சென்று கொண்டது.
கண்களால் உற்று நோக்கி பார்த்தால் இரண்டு உயிரில்லாத பாசிகள் அலையோடு அலையாக தவழ்கிறது.
பார்த்தாங்க. தவழ்கிறது.
இதற்கு உயிரை கொடுத்தால் எப்படி என்று ஆசைப்பட்டு உயிரில்லாத பாசிக்கு உயிரையும் கொடுத்தார்.
பட்டே உயிர் கொடுத்தாங்க.
கொடுத்த உடனே என்னாச்சு? அந்த உயிரில்லாத இரண்டு பாசிகளும் இரண்டு பாம்புகளாக மாறியது.
என்னாச்சு? பாசிகளும் மாறியது.
எப்படி?
எப்படி?
ஆண் பாம்பு ஒன்றாகவும் பெண் பாம்பு ஒன்றாகவும் இரண்டு பாம்பு சும்மாதான் காட்டி விழுந்து காம இச்சில் ஈடேறி கொண்டிருந்தது.
ஈடே கொண்டது.
இன்றைக்கு பாம்பு எண்ணில் ஆடுதுன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கியா?
உண்மைதான்.
அந்த பாம்புகள் கட்டி பிணைந்தை இவருடைய கண்களால் உற்று நோக்கினார்.
பார்த்தாங்க.
நம்மால் படைக்கப்பட்டது இந்த பாம்பு இவ்வளவு ஒரு காம சுகத்தில் கட்டி பிணைகிறது என்றால் தனக்கென்று ஒரு ஆண்மகன் இருந்தால் தன்னுடைய காம சுகத்தை தணிப்பான் என்று நினைத்து முதல் முதலில் இந்த உலகத்திலே காமத்திற்காக யாகத்தை வளர்த்த தட்டுடா உக்காரி தட்டு குதிக்காதடி.
பாம்பு என்றால் இருந்தா நினைத்து உச்சாரப்படியே
யாராவது காமத்திற்காக யாகத்தை வளர்த்துவாங்களா?
வளர்த்து
ஆனால் இந்த முத்துமாரியம்மன் காமத்திற்காக யாகத்தை வளர்த்துவார்.
வளர்த்தாங்க.
எப்படி?
எப்படி?
இந்த பூமியை உற்று நோக்கி பார்த்து இவருடைய குதி காலினால் பூமி அரைக்கி சீட்டு மண் எடுத்து ஓங்கார மந்திரத்தை உச்சரித்தான்.
பார்த்து அரைக்கி எடுத்து உச்சரித்தாங்க.
உச்சரித்த உடனே அதுல ஒருவன் தோன்றினான்.
தோணினா உருவம் கண்டு
தோன்றிய உருவம் ஆத்தாளோட அழகை கண்டு அம்மா என்று ஓடி வந்தது.
அம்மா என்று ஓடி வந்தது.
அம்மானு ஓடி வரத்தான் இவள் எதற்காக படிக்கிறாள்?
நேரம் ஏற்கு ஆமா
கட்டி அணைக்க வேண்டும், காம சுகத்தை தணிக்க வேண்டும் என்பதற்காக உருவத்தை படைக்கிறார்.
உண்மை
அம்மானு ஓடி வந்த உருவத்தை ஒண்ணு சேர முடியுமா?
முடியாதே.
சேர முடியாத கருத்தால் அம்மா என்று ஓடி வந்த உருவத்தை தன்னுடைய பிள்ளையாக ஏற்று பிள்ளையார் என பெயரை சூட்டி ஒரு உருவம் அமர்த்தினார்.
உருவத்தை ஏற்று சூட்டி அமர்த்தினாங்க.
அவன் யார்? இன்று முதல் கடவுளாக வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான் இவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டான்.
விநாயக பெருமா ஏற்றுக்கொண்டாங்க.
முதல் முறையாக காமத்திற்காக யாகத்தை வளர்த்தினோம்.
வளர்த்தினோம்.
அம்மா என்று ஓடி வந்து விட்ட காரணத்தால் இரண்டாவது முறையாக வேதனையோடு மீண்டும் ஒரு யாகத்தை வளர்த்தினான்.
காரத்தா வளர்த்துறாங்க.
அதிலே ஒருவன் தோன்றினான்.
தோணுனா எப்படி?
எப்படி? பாசி போன்ற நிறம், கோழி முட்டை கண்கள், கோவப்பழ இதழ், மாதுளை போன்ற கண்ணுங்கள், எழுது நின்ற உருவம், ஆத்தாள் அழகை கண்டு தங்கா என்று ஓடி வந்தது.
நிலா கண்கள் இதழ் கண்ணக உருவம் கண்டு ஓடி வந்தது.
தங்கான்னு ஓடி வரத்தான் நேரம்.
நேரம் முடியாது.
அண்ணனும் தங்கச்சி ஒண்ணு சேர முடியுமா? சேர்ந்தால் இந்த உலகம் தான் ஏற்குமா?
ஏற்காத.
ஏற்காத காரணத்தால் தங்கா என்று ஓடி வந்த உருவத்தை தன்னுடைய அண்ணனாக ஏற்று விட்டாவாக.
உருட்டை ஏற்று யார்
யார் அவன்? பார்க்கடல் வாசன், பன்னக சேனன், மாமியை பெண்டானவன், மத்தால் அடிவிட்டவன், வேடி பையன், லக்காடி பையன், குண்டு பையன்.
சைனா பெண்டர்வா அடிபட்டா வேடுவா நகரியா.
வாடா வா. என்ன உசாரா இருக்குது? டேய் வாடா, எங்க கல்லு தூக்கின்னு வர்றா? வா.
ஏன் வர?
உன் குரூப் ஆயிடுச்சுங்களா இவங்கெல்லாம்? இப்படி வா வாடா.
நீ வேற ஆத்த வர சீட்டு சீட்டு விட்டுக்கிற நீ.
எங்க வர்றா? எங்கடா வர்றா?
என்ன நீ யார வர பூஜை?
நான் இவளை பார்த்து பயந்து ஓடினேனா? கிடையாது.
கிடையாது.
ஏன் ஓடினேன்? எதற்காக ஓடினேன்? காற்று வாங்கலாம் என்று ஓடினேன்.
உனக்கு மேல வர கத்த கீழே வந்தா
ஆமாடா. வேண்டா, நான் உத்தார அப்படிங்க.
உச்சாரா புடி சொல்றேன். அண்ணா அண்ணா, உன்னால புடிக்க முடியல, 4 பேர் கூட்டு வச்சு போனா உச்சாரா புடிங்க. தைரியமா புண்ணா நான் கீழே தைரியமா புடிய. புடிச்சா புடிய, இல்ல விட்டுடு.
வா
விட்டு போவேன்.
வாடா வாடா, நீ தானா?
நான் புடிய சொல்றேன்.
வா வா வா.
ஐயோ சிரிக்காத, எனக்கு பேதி ஆகுது.
ஏண்டா
நீ அடிச்சு உன உள்ள புடிச்சு
வைகுந்த வாசன் மகாவிஷ்ணு.
வாச அவர் தான் மாவு மிஷின்.
வேண்டா
இல்ல நான் வரல, எனக்கு சம்பளமா தேவை, நீ வச்சுக்கோ.
வா. ஏண்டா
வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு பயமாக்குது. ஆத்மா பார்த்தா
நான் இருக்கும் முறை நீ பயப்படக்கூடாது. வாடா
அது யாருக்கு நீ தான் பயமாக்குது.
வாடா, வரலாம்.
என்ன சிரிச்சுக்கிறீங்க?
ஓடக்கூடாது.
ஓட மாட்டா, கால் வந்தது பாரு, கால் வந்துட்டு பாரு,
ஏய் ஏய், ஏண்டா முதல் நாளா ஓடாம நின்று நின்றே பேசுவோம்.
கால் வந்துட்டு, கால் வந்துட்டு வந்துட்டு.
என்ன?
ஏ சூடா பச்சி பண்டா வட சமோசா எல்லாம் செஞ்சு பஸ் ஸ்டாண்ட் வித்துந்தியா? எனக்கு தெரியுமா?
என்னது?
ஐ சப்போட்டா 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 சப்போட்டா.
என்னத்த சப்போட்டா?
ஐயோ பால் சப்போட்டா அரை கிலோ 80 ரூபாய், 1 கிலோ 30 ரூபாய்.
சப்போட்டா இது பேசாதடா.
என்ன நினைக்கிறீங்க?
அவன் யார்?
யார்?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
சுத்தமான பொட்டை.
ஆமா, ஏதோ உனக்கு நேரம் சரியில்லைப்பா.
எனக்கு
பாக்குறாரு.
அவனோட லட்சணத்தை எடுத்தனா சொல்லிக்கொண்டே போகலாம்.
போகலாம்.
அவனோட ஒரு புறம். இப்படி இரண்டு முறை காமத்திற்காக உருவத்தை படைத்தோம்.
படைத்தோம்.
அம்மா என்ற தங்கா என்று ஓடிவிட்டு காரணத்தால் மூன்றாவது முறையாக இவருடைய முழு சக்தியும் பயன்படுத்தி மீண்டும் ஒரு யாகத்தை வளர்த்தினார்.
காரணத்தால். வளர்த்தினாங்க.
அதிலே ஒருவன் தோன்றினான்.
தோன்றினான்.
எப்படி?
எப்படி?
விரித்த சடை, படர்ந்த மேனி, சாம்பல் போன்ற நிறம், எழுந்து நின்ற உருவம், ஆத்தாளுடைய அழகை கண்டு கண்ணே என்று ஓடி வந்தது.
சடை, மேனி, நிறம், உருவம், கண்டு கண்ணே என்று ஓடி வந்தது.
கண்ணேன்னு ஓடி வரத்தான் நேரம்.
நேரம்.
அப்பத்தான் ஆத்தாளுக்கு ஜில்லுன்னு ஆச்சு.
பாரா.
ஏன் கண்ணே கண்ணே என்று ஓடி விட்டு காரணத்தால் இவன் தான் தனக்கு ஏற்ற கணவன் நினைத்து கட்டேனுக்கு ஓடினான்.
நினைத்து ஓடுறாங்க.
அவளை பார்த்து அவன் ஓடுறான்.
நீ இறங்கி ஓடு, அது போல அவனும் ஓடிருப்பான்.
யார் ஓடுனான்? அவன் யார்? இந்த முத்து மாரியம்மனால் படைக்கப்பட்டவன் ஈசன்.
ஈசன்.
அவன் ஓட, இவன் ஓட, இவன் ஓட, அவன் ஓட.
ஐயா, ஓட வர ஆறு வச்சு.
ஈசன் ஓடிக்கொண்டிருக்கும் பாதி வழியில் நின்று, பெண்ணே, என்னை எதற்காக படைத்தாய்?
நின்று, பெண்ணே,
ஏன் துரத்தி கொண்டு வருகிறான் ஈசன் கேட்டான்.
ஈசன் கேட்டான்.
அதுக்கு இந்த முத்துமாரியம்மன் என்ன உரைத்தான்?
என்ன?
ஐயனே, எனக்கோ காமம் தலைக்கேறி விட்டது, ஆகையால் உன்னை படைத்திருக்கிறேன், காம சுகத்தை தணிக்க வேண்டும் என்று உரைத்தான்.
உரைத்தாங்க.
பார்த்தான் ஈசன்.
ஈசன்.
பெண்ணே, உன் காம சுகத்தை தணிக்காமல் நான் அருகாமையில் நெருங்கும் பொழுது உன் நெற்றிக்கண்ணாகப்பட்டது அக்னி சுவாலையால் சுட்டெரிக்கிறது.
பொழுது
உன் நெற்றிக்கண்ணை பெற்று எனக்கு கொடுத்தா உன்னை சேருவேன், உன் காம சுகத்தை தணிக்கிறேன் என்று உரைத்தான் ஈசன்.
கொடுத்தால் சேருவேன். ஈசன்.
அவன் தான் மூலகட்ட பையன் நெற்றிக்கண்ணை கேட்கிறானா? இந்த முத்துமாரியம்மன் நெற்றிக்கண்ணை தரலாமா?
தரவே கூடாது.
தரக்கூடாது. அப்படி என்றால் இன்று வரைக்கும் தன்னுடைய காமத்திற்கு தடையாக இருப்பது இந்த நெற்றிக்கண் என்று அறியாமல் கோடப்படுற நெற்றிக்கண் என்று பாராமல் காமத்திற்காக நெற்றிக்கண்ணை கொடுத்த பச்சை குதிக்காதீ பாப்பா, ஒரு முறைதான் ஏமாறுவான்.
இருப்பது அறியாமல் பாராமல் அப்புறம் உயிரோடு இருக்க மாட்டேன், செத்து முடியாது.
அப்ப.